அஞ்சு சுற்று சுற்றணும் பெருமாள் கோயில். அருகில் எதுவும் பெருமாள் கோயில் இருக்கான்னு பாருங்கள், சுற்றுங்க, வந்துடும். பக்கத்தில் கோயில்களில் திருக்கல்யாணம் நடக்குன்னா அதுக்கு போய் குங்குமம் விளம்புங்க. ஒரு கிண்ணத்தில் குங்குமம் வச்சு எல்லாத்துக்கும் நுள்ளி நுள்ளி கொடுங்க. மஞ்சள் குங்குமம் உங்கள் பொண்ணையே செய்ய சொல்லலாம். ஒரு கையில் மஞ்சள் குங்குமம், ஒரு கையில் குங்குமம் வச்சு எல்லாத்துக்கும் தானம் பண்ணணும். நுள்ளி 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 கொடுக்கணும். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் க கோயில் திருக்கல்யாணத்தில் செய்தீங்கன்னா திருமணம் நடந்துடும். திருத்தங்கள் உள்ளது அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க, நடந்துடும். ஓ, நாராயண பெருமாளுக்கு போங்க, நல்லது, அருமையான கோயில் நாராயண பெருமாள் கோயில், அருமை அருமை, போய் கும்பிடுங்க. ஒரு முழம் துளசி சாத்தி கும்பிடுங்க. நெய், சந்தனம், ஏலக்காய் பாக்கெட்டு, சாதிப்பத்திரி வாரம் ஒரு பாக்கெட்டு வாங்கி கொடுங்க. சுவாமிக்கு வந்து நம்ம நெய்வே இந்த மாதிரி சமர்ப்பித்தோம்னா சீக்கிரம் நல்லதுகள் நடக்கும். ஒரு பாக்கெட்டு ஏலக்காய், ஒரு பாக்கெட்டு சந்தனம், ஒரு பாக்கெட்டு சாதிபத்திரி ஒவ்வொரு வாரம் ஒவ்வொன்றும் வாங்கி கொண்டு சன்னதியில் வச்சுருங்க. அப்படியே அஞ்சு பிரகாரம் போயிட்டு வாங்க. அஞ்சு புதன்கிழமை செய்ய செய்யவே வந்துடும். நல்ல அருமையான கோயில் திருத்தங்கல் நாராயணர். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிருதம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம் தன் பேராலயம். படியேறி வருவோர்க்கு பயமில்லை, பாபங்கள் தீர வேறு வழியே இல்லை.
துணையாவதன் சங்கு சக்கராயுதம் தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிருதம் தேவாமிருதம். பல்லாண்டு பல்லாண்டு பெரிய பாடல்மா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. அது இந்த பூஜைகள்லாம் முடிஞ்சு ரெண்டு சைடும் ஐயர்க இருந்து பாடுவாங்க பாருங்க. அதை கேட்க கொடுத்து தான் வைக்கணும். மீரா ராம் வந்து உங்கள் பிரார்த்தனையை கருப்பசாமி இருக்கார்ல, கையில் வாள் வச்சுக்கிட்டு இருப்பார்ல, அவர்கிட்ட சீட்டில் எழுதி என் கவலையை தீர்த்து வை ஐயா, நான் உனக்கு வஸ்திரமும் மாலையும் சாத்துதேன்னு வேண்டி ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நோட்டில் அந்த சீட்டை வச்சு கருப்பசாமி கையில் கொடுத்துருங்க. உங்கள் பிரார்த்தனை உங்கள் கவலையை எழுதி கருப்பசாமி கையில் கொடுத்துருங்க. அவர் வாளுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை சொருவிருங்க. பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழம் வச்சு ஒன்றை அவர் பாதத்தில் விட்டுட்டு ஒன்றை கொண்டு வந்து வீட்டில் வைங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் தீந்துடும்.